Hello guys, welcome to Cricket Thakavalgal. IPL ஏலம் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில் சிஎஸ்கேல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஸோ நம்ம தலை தோனி அவர்கள் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் எல்லா போட்டியிலுமே சும்மா கலக்கியிருக்காரு. அதே மாதிரி இப்போ தோனி வழியிலே நாமளும் போகலான்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டு ஸோ நானும் கீப்பர் நிற்கிறேன்னு சொல்லிட்டு கிளவுஸை மாட்டிக்கிட்டு சும்மா அசத்தி அசத்தி கேட்ச் பிடிக்கிறாங்க. வேற லெவலுங்க. ஸோ சையத் முஸ்தாக் அலி ட்ரோஃபி மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா அணிக்கு ஸோ அவர் தான் முழுக்க முழுக்க கேப்டனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பராகவும் பேட்ஸ்மேனாகவும் இருக்காரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சும்மா தட்டி தூக்கி இருக்காரு. 98 ரன் அடிச்சு சும்மா தாறுமாறு அடிச்சிருக்காரு. ஸோ இனிமே என்ன வந்து ஃபார்மில் இல்லைன்னு சொல்லுவீங்க, நான் ஃபார்மில் இருக்கேன், கம்பேக் பண்ணியிருக்கேன், இனிமே ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ இந்த சையத் முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் ருத்ராஜ் கைக்வாட்டின் ஆட்டத்தை கண்டு சும்மா அலறி போயிருக்காங்க எல்லா அணியுமே. ஸோ அடுத்து இங்கிலாந்துக்கு எதிராக T20 தொடர் வரப்போகிறது அடுத்த ஆண்டில். ஸோ அந்த அணியில் கண்டிப்பாக நம்ம ருத்ராஜ் கைக்வாட்டை ஓப்பனிங்க்கு கொண்டு போகலான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக டென்ஷன் ஆயிடுவாங்க ரசிகர்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்து அவர் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு கண்டினியூஸாக சான்ஸ் கொடுக்குறீங்களே, ஏங்கடா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஸோ அவரை வந்து ஒதுக்கிட்டு நம்ம ருத்ராஜ் கைக்வாட்டு சான்ஸை கொடுத்து நீ ஆடுப்பா ஓப்பனிங் அப்படின்னு சொல்லி அவரை இறக்கி விட்டால் நல்லாயிருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி சிஎஸ்கே இப்போது சிஎஸ்கேல இருக்கக்கூடிய முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே சரியான ஃபார்மில் இருக்காங்க, சும்மா அசத்திட்டு இருக்காங்க. பவுலிங் ஆகட்டும் பேட்ஸ்மேன் ஆகட்டும் எல்லாருமே சும்மா கொல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஸோ சிக்கனா உங்களை கொல்லாமல் விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி சும்மா நாங்கள் அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் இடிங்க. ஸோ இது ட்ரெய்லர் தான், இனிமே தான் மெயின் பிக்சர் இருக்க போகுது. ஐபிஎல் மார்ச் 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அன்னைக்கு எங்கள் ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லோ ஜெர்சியில் வந்து உங்களை எல்லாரையுமே தாறுமாறு செஞ்சு சும்மா தக்காளி சோறையோ செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ நீங்கள் வந்து எங்கள் ஆட்டத்தை பார்த்து பயப்படாதீங்க, நாங்கள் சீக்கிரமாக வரோம், வச்சு செய்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டே இருக்காரு நம்ம ருத்ராஜ் கைக்வாட்டு. சிவம் தூபே ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு, ராகுல் திருப்பதி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம தலை தோனி ஐபிஎல் நெருங்குற பக்கத்தில் ப்ராக்டிஸில் களமிறங்க போறாரு. சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து போறாரு. என்ன ஒன்று தப்பு பண்ணாங்கன்னா அஜிங்கிய ரஹானே வந்து நம்ம எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இப்போ நினைக்கிறீங்க. பட் அது நடக்காது. ஏன்னா கேகேஆர் அணிக்கு கேப்டன் ஆக போறாரு. அடி சும்மா ஒவ்வொன்றும் இடி மாதிரி இருக்கு. என்ன அடிங்க, சும்மா 25 பாலுக்கு 50, 27 பாலுக்கு 50, 40 பாலுக்கு 95ன்னு சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திருக்காரு. என்னம்மா அடிங்க, எங்கள் வீட்டு அடி உங்கள் வீட்டு அடியில் அவ்வளோ அடி சும்மா தாறு மாதிரி அடிச்சிருக்காரு. என்னதான் யார் வேணா அடிக்கட்டும், இப்போ சிஎஸ்கேல செம்ம லைனப்பு, செம்ம opening batsman pair, so alternative opening batsman பேரும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ரச்சின் ரவீந்திரா லெவன்ஸில் இல்லைனா கூட சரி, டெவன் கான்வேவும் ருத்ராஜ் கைக்வாட்டும் தாங்க ஓப்பனிங்கில் அசத்த போகிறாங்க. ஒன் டவுனில் ராகுல் திரிபாதி, தீபக் கூட இருக்காரு, சிவம் துபே இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஜய் சங்கர் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ சிஎஸ்கேவே கண்டிப்பாக அடிக்க முடியாது இந்த டைமு. சிஎஸ்கே தான் எல்லா டீமையுமே சேர்த்து வச்சு அடிக்க போகிறாங்க. என்ன நடக்க போகுது, எப்படி அடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். சிஎஸ்கே அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட் கொண்டு வர போகிறாங்க, ஸோ என்னென்ன விஷயங்கள் வந்து இன்வால்வ் ஆக போகிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you guys.